Balamurugan Real Estate, நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் 70 சென்ட் ஒன்று தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. நல்லா ஈல்டில் இருக்கிற தென்னந்தோப்புங்க. அளவான வயசுங்க. 10 to 12 வயசு தான் மரத்துக்கு இருக்குங்க. தார் ரோடு பேஸே இந்த தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தனி ரிங் தொட்டிங்க, ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்றுங்க, 3 போர்வெல்லுங்க, எல்லாமே எல்லா சௌகரியத்தோடு இந்த தோப்பு இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பல்லடம் To உடுமலை மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. செஞ்சேரிமலை To உடுமலை மெயின் ரோட்டுக்கு வந்தோம்னாலும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா தோப்புக்கு வந்துடலாமுங்க. நல்லா உள்ள தடமெல்லாம் போட்டு வச்சு நல்லா பராமரிப்பில் இருக்குதுங்க இந்த மரங்க. பாருங்கள், நல்லா பராமரிச்சுட்டு வர்றாங்க. உரமெல்லாம் கொடுத்து நல்லா மரம் சூப்பராக இருக்குதுங்க. பக்கத்துலையெல்லாம் சுற்றியுமே தோப்புங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. டவுனுக்கு பக்கத்துலேயே வந்துடுங்க. தோப்பின் விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 58 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9629844277ங்க. நன்றி, வணக்கம்ங்க.